நம சிவாய. அனைவருக்கும் வணக்கம். சிவயோக மையத்தில் நாம இன்னைக்கு இறந்தவர்கள் அடிக்கடி கனவுல வந்தாங்கன்னா அதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறத பத்தி பார்க்க இருக்கோம். இறந்தவங்க அடிக்கடி குடும்ப நபர்களின் கனவுல வந்துகிட்டே இருந்தாங்கன்னா அவங்களுடைய ஆத்மா சாந்தி அடையல அப்படின்னு அர்த்தம். எப்பவோ ஒரு தடவை வந்தாங்கன்னா பரவாயில்லை, ஆனா அடிக்கடி வராங்க, அதாவது ஒரு மாதத்திற்கு ஒரு முறை இரண்டு முறை அவங்க கனவுல வந்துடுறாங்க. அப்படி வந்தாங்கன்னா அவங்களுடைய ஆத்மா சாந்தி அடையல அப்படின்னு அர்த்தம். அவர்களுடைய ஆத்மா ஏதோ ஒரு விஷயத்த அந்த குடும்ப நபர்கள் கிட்ட எதிர்பார்க்கிறாங்க அப்படின்னு அர்த்தம். அவங்களுடைய ஆசை என்ன, தேவை என்ன அப்படிங்கறத கேட்டு அதற்கு ஏற்ற மாதிரியான சாந்தி பூஜை செய்யும் பொழுது அவர்களுடைய ஆத்மா சாந்தி அடையும். அதுவும் முக்கியமாக அவங்க கனவுல வரும் பொழுது என்ன மாதிரியான மனநிலையில இருக்காங்க, அந்த கனவு எப்படி இருக்கு அப்படிங்கிறத கவனிச்சு பார்க்கணும். அவங்க நேர்லயே வந்து பேசுற மாதிரி உணர்வாங்க ஒரு சிலர். ஒரு சிலர் அந்த கனவு காணும் பொழுது கனவுல அவங்க அழுகிற மாதிரியோ, கவலைப்படுற மாதிரியோ, அல்லது ஏதோ ஒரு பொருளை கேட்கிற மாதிரியோ, அல்லது கோவப்படுற மாதிரியோ, இப்படி எந்த விதமான உணர்வுகளை அவங்க வெளிப்படுத்துறாங்க, அவங்க என்ன விஷயத்த கனவுல கேக்குறாங்க அப்படிங்கிறத கவனிச்சு பார்க்கணும். ஏன்னா அவங்க வருத்தமாவோ கோபமாவோ கனவுல அவங்களுடைய உணர்வுகளை வெளிப்படுத்தினாங்கன்னா அந்த உணர்வு, அந்த கோபம், வருத்தம் அந்த குடும்பத்தை பாதிக்கும். அதனால இறந்தவங்க கனவுல வந்து ஏதாவது ஒரு பொருளை கேட்டாலோ அல்லது கோபப்பட்டாலோ எந்த ஒரு உணர்வை வெளிப்படுத்துறாங்கிறத பார்த்துட்டு அதுக்கேத்த மாதிரியான சாந்தி பூஜையை நீங்க செய்யும் பொழுது அவங்க சாந்தி அடைஞ்சிட்டாங்கன்னா குடும்ப நபர்கள் கனவுல வர்றது குறைஞ்சிரும். நம சிவாய.